வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata 407 கோச்சனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2008 மாடலுங்க. 2008க்கு இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 2014 பாடி பெயிண்டிங் பார்த்திங்கன்னா இப்போ 2024 ரீசெண்டாக அடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப நீட்டாகவே இருந்தது. 2014 கரூரில் மாசி கோச்சில் ரீபால் பண்ண பாடி. இப்போ இருக்கிறதா கண்டிஷன், இதே கண்டிஷன்லேயே இருக்கும். டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரிஜினலுங்க. 2 வந்து 100% இருக்கும் புதுசுனா, இன்னும் ரெண்டுமே 90% இருக்குண்ணா. 4 டயருமே புது டயர் தானா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வண்டி வெளியில் அவுட்லுக் பார்க்குறதுக்கு எல்லாமே ரொம்ப சிம்பிளாக நீட்டாக தாங்க இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. வண்டி ரீசெண்டாக எஃப்சி எடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதம் தான் ஆகுது எஃப்சி எடுத்து. அதனால் உங்களுக்கு பார்த்திங்கன்னா 10 மாதம் எஃப்சியும் இன்சூரன்ஸ் 10 மாதமும் உங்களுக்கு லைவில் வந்துடுங்க. டேக்ஸு பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸு ஃபுல் அமௌண்ட்டுமே கட்டியிருக்கிறாங்க. ஒரு கிறிஸ்டல் பாலு, 2 சப்பு, சரௌண்டிங் எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு டீ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே நார்மலாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சீட்டு எல்லாமே அதே மாதிரி நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. அப்பல்சருமே நீட்டாக தான் இருந்தது. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் மொராப்பூரில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா அங்கே தான் வரணும். தர்மபுரி மொரப்பூர். வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 8 ஓனரில் இருக்கிறாங்க. எடுத்தால் எந்த வேலையும் பார்க்க தேவையில்லைன்னா தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலாம்ண்ணா அப்படின்ற மாதிரி தாங்க வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி மேலும் கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 14,25,000 சொல்கிறாருங்க. 14,25. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா கண்டிப்பாக நேரில் வரணும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.